mattupongal கதை. ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய பசுவின் உரிமையாளர் குமாரன் என்று பெயருடைய ஒரு விவசாயி வாழ்ந்தார். குமாரன் மிகவும் தன்னார்வமாக தனது பசுவை பராமரித்து அவளுக்கு பசு உணவையும் நல்ல போதையும் கொடுத்துவிட்டு எப்போதும் அவளுடன் நல்ல தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தார். பசுவின் பெயர் பாலி என்று அழைக்கப்பட்டது. பொங்கல் திருவிழா வருகின்ற போது குமாரன் உற்சாகமாக பல கற்கள் மற்றும் பரிசுகளை வாங்கிக் கொண்டிருந்தான். அந்த நாளில் அவன் தனது பசுவுக்கு சிறந்த உணவையும் புதிய மரக்கிளைகளையும் கொடுத்து பசுவின் சிறந்த பாராட்டு பொங்கலாக கொண்டாட முடிவு செய்தான். அந்த நாள் மாலை கிராம மக்கள் எல்லோரும் தங்கள் பசுக்களை அழகாக அலங்கரித்து பசுவின் வாகனமாக பறக்கின்றன. ஒரே நாளில் கிராமம் முழுவதும் தங்கள் பசுக்களுக்கு உணவுகளை, காய்கறிகளை வழங்கி பொங்கல் விழா கொண்டாடினர். குமாரன் தனது பசுவின் முன் போல் நிற்க, "உன் வாக்கும் உன் வேலையும் என் வாழ்க்கையின் பெருமை" என்று சொல்லி தனது பசுவை விரும்பினார். அதற்கு பசு, "மாட்டு பொங்கல் வாழ்த்து" என திரும்பி பாராட்டியது. குமாரன் கற்றுக்கொண்டது, நாம் இயற்கை மற்றும் நண்பர்களுடன் நமது வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வதன் மூலம்தான் நாம் உண்மையான மகிழ்ச்சியை அடைவோம்.